Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கருத்துரிமை பறிக்கப்படுகிறதா? ஆம், உண்மை, முற்றிலும் கருத்துரிமை பறிக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி தேர்தலில் கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு பாடல் பாடியதற்காக அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்கில் வந்து முகாந்திரம் இல்லை, அதனால் அவரை சிறையில் அடைக்க முடியாது, அவரை விடுவிப்பதாக அறிவித்திருக்கிறார். உடனே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப வாடி போச்சு. ஏன்னா வந்து சமூக வலைதளங்கள்ல மிகவும் கொண்டாட்டத்தில் இருந்தார்கள். சாட்டை துரைமுருகனை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து பதிவுகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட் வந்து அவரை வந்து சிறையில் அடைக்க முடியாத நீதிபதி சொன்னதுனால ரொம்ப மனசுடைஞ்சி முகம் தொங்கி போயிடுச்சு. ஸோ அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஓபிஎஸ்சிகளுக்கு மிகவும் வந்து ஒரு மனசோர்வில் தான் இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து ஒரு கருத்துரிமை பேசக்கூடாது. ஒரு முன்னாள் தலைவராக இருக்கட்டும், இல்லை யாராக வேணாலும் இருக்கட்டும்ங்க, அவர் விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னா எப்படி அது? கருணாநிதி அவர்கள் வந்து தமிழ் இனத்தின் தலைவர்ன்றீங்க, எந்த தமிழ் இனத்துக்கு அவர் தலைவர்னு ஒண்ணுமே புரியலை. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பிரச்சாரத்தின் போது சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. கள்ளத்தனம் செய்த காதகன் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பாடுறாரு. ஸோ அந்த பாட்டு அந்த விக்கிரவாண்டி பிரச்சாரத்தோட முடிஞ்சு போயிருக்கும். அதுக்கு தேவையில்லாம அவரை கைது பண்ணி அவரை சிறையில் அடைக்கெல்லாம் கூட்டிட்டு போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணா இந்த கள்ளக்கூடி கொண்ட காதகன் அப்படிங்கிற பாடல் வந்து பயங்கர ட்ரெண்டா இருக்கு. விக்கிரவாண்டியோட போயிருக்கக்கூடிய பாடலை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கும் வந்து பப்ளிசிட்டி ஆயிருக்கு. ஸோ இந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருமையெல்லாம் வந்து சாட்டை துரைமுருகனுக்கு தான் சாரும். அது மட்டும் இல்லாமல் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஓபிஎஸ்களுக்கு தான் சாரும். ஸோ இன்னொரு விஷயத்த நம்ம குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கருத்து சுதந்திரம் பேசுறது, ஆனால் ஆளுங்கட்சியாக வரும் பொழுது கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது போன்ற செயல்களில் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு வந்து நீங்க வந்து வழக்கு போடுறது, கைது பண்றது, பொய் வழக்குகளை வந்து அவங்க மேல வந்து புனையப்படுறது, இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபடுறது இந்த அரசு. இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கத்தக்கது. கள்ளச்சாராயம் விற்கிறவனை விட்டுட்டு அந்த கள்ளச்சாராய விற்பனையினால அறுபத்தைந்து மரணங்கள் ஏற்பட்ட பிறகு அவரை கைது செய்யக்கூடிய காவல்துறை, இந்த தமிழக அரசு, ஒரு அரசை விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது, அரசை விமர்சனம் பண்ணாக்கா நாங்க கைது பண்ணுவோம், சிறையில போடுவோம்னா நீங்க எத்தனை பேரை போடுவீங்க? நாள்தோறும் வந்து தமிழ்நாட்டுல வந்து நடக்கக்கூடிய இந்த அவலங்களையும் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பற்றியெல்லாம் வந்து ஊடகங்கள்ல பேசக்கூடாதா? இதுதான் உங்களுடைய கருத்துரிமையா? இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? அப்படி ஒருவேளை பேசிட்டா நீங்க உடனே கைது பண்ணி சிறையில் அடைச்சிருவீங்களா?
சிறையில் அடைச்சிட்டா வெளியில வந்து யாரும் பேச மாட்டாங்களா? சிறையில் நீங்கள் எத்தனை முறை எத்தனை பேரை அடைக்கிறீர்களோ அவர்கள் வெளியில் வந்த பிறகு இன்னும் வீரியத்துடன் இந்த அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி கொண்டு தான் சமூக வலைதளங்களில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து சாட்டை துரைமுருகனுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கின்ற, தொல்லை கொடுக்கின்ற இந்த அரசு இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்கள்ல மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சரி செய்ய வேண்டும். மக்கள் இன்னைக்கு வந்து நிம்மதியா இருக்க முடியல, இந்த தமிழ்நாட்டுல வாழ முடியல, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதிலிருந்து மக்களை வந்து பாதுகாக்க தவற விட்டுட்டு நீங்க வந்து ஒரு பாட்டு பாடினாருன்றதுக்காக வந்து சாட்டை துரைமுருகனை கைது செய்யறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு திராவிட மாடல் அப்படின்னு புரியல. ரெண்டாவது, அவர் மேல பிசிஆர் ஆக்ட்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் என்ன பெரிய சாதியை பத்தி பேசிட்டாருன்னு தெரியல. அவர் எங்கேயுமே சாதியை பத்தி தவறா பேசினதாக அந்த வீடியோவில் நான் பார்க்கல. அதுவும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில், அதாவது அவர் விடுவிக்கப்பட்ட பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, என்னை கொல்வதற்கு இந்த அரசாங்கம் வந்து ஏற்பாடுகளை செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை சாட்டை துரைமுருகன் வைக்கிறார். அவரை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காரிலேயே அவரை வந்து அழைத்து வந்தார்கள். ஒரு வாகனத்துல கொண்டு போய் முட்டினதாலாம் சொல்றாங்க. ஸோ வந்து ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து காவல்துறை ஈடுபட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க திராவிட மாடல் அப்படின்னா இதுதான். அரசு செய்கின்ற தவறுகளை யார் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும், அல்லது வேற ஏதாவது ஒரு ஸ்கெட்சு போடணும் அப்படிங்கிற லெவல்ல இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறவன், ட்விட்டரில் ட்வீட் போடுறவன், யூடியூப்ல வீடியோ போடுறவனெல்லாம் கைது பண்றதை விட்டுட்டு பாக்கெட் சாராயம் கட்டுறவன், பேப்பர்ல பொட்டலம் அடிச்சு கஞ்சா விற்கிறவன், கத்தி எடுத்து வெட்டுறவன், இவனெல்லாம் போய் பிடிச்சி நீங்க ஜெயிலில் போட்டீங்கன்னா தமிழ்நாடு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆட்சிக்கும் ஒரு நல்ல பேர் இருக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம வந்து சாட்டை துரைமுருகன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பலர் இருக்கிறாங்க. இந்த அரசை வந்து இந்த அரசு இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசக்கூடிய பலர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் வந்து கைது செய்யறதை விட்டுட்டு இது போன்ற நல்ல விஷயங்கள்ல வந்து இந்த அரசு ஈடுபடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாகவும் மக்களுடைய வேண்டுகோளாகவும் வைக்கின்றோம். திருந்துமா இந்த திராவிட மாடல் அரசு என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.